குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு 2025 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை இந்த 25 நாட்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ தனுசு பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 9வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பாருங்க, விரைவாக செயல்படக்கூடியவர்கள், எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள், அரசாங்க யோகம் உடையவர்கள், அதே போல் புகழ் உடையவர்கள், கௌரவம் அதிகம் பார்க்கக்கூடியவர்கள், அதே போல் உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த பதவி, உயர்ந்த யோகம் வகிக்கக்கூடியவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். ஆச்சாரம், அனுஷ்டானம், மூத்தவர்களை மதிக்கக்கூடிய திறமை, மற்றவர்களுக்கு அறிவுரை ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு வல்லமை, இதெல்லாம் பாருங்க இயற்கையாகவே தனுசு ராசிக்காரர்கிட்ட இருக்கும். பொதுவாக சுக்கிரன் பாருங்க ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருப்பது அவசியமான ஒன்று. ஏன் அப்படின்னா இயற்கை சுபக்கிரகத்தில் குரு பகவானுக்கு அடுத்த சுபக்கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். மேலும் சுக்கிரன் ஒரு ஆணுக்கு களத்திரக்காரகன். அதே போல் நாம் பயன்படுத்தக்கூடிய பணத்தை சொல்லக்கூடிய கிரகம் பாருங்க சுக்கிரன் தான். அதே போல் வாகனக்காரகன், இந்த கலைக்கு காரகன், இசை, நடனம், நாட்டியம், அழகு, கவர்ச்சி, இளமை, இதுக்கெல்லாம் யார் காரகன் அப்படின்னா சுக்கிரன் தாங்க. ஒருவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார், ஆனந்தமாக இருக்கிறார், வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்குன்னு அர்த்தங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றாலே இந்த உலகத்தில் பிறந்து வாழ்க்கையில் எல்லா சுகத்தையும் ஒருவர் அனுபவிக்க முடியும். அப்போ சுக்கிரனுடைய பலம் அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லாங்க ஒவ்வொரு ஜாதகத்திலுமே. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க 6க்கும் 11க்கும் அதிபதி. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பாருங்க கேதுவை நோக்கி பயணம் செய்தார். 6ஆம் அதிபதி கேதுவை நோக்கி போனார். உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒரு மாசமா உத்தியோகத்தில் பாருங்க ஒரு சில சிரமங்கள், மேலதிகாரிகள் தொல்லை, தேவையற்ற இடமாற்றங்கள், இதெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் திடீர் மருத்துவ செலவுகள், அதே போல் எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு தெரியல, எதுலேயும் ஒரு லாபம் இல்லை, உங்களுடைய நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கலை, நம்ம நினச்சா அது ஒன்று நடக்குது, இது போன்ற சில பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக. அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து பாருங்கள் சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி வரையும் ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச்ச நிலையில் இருப்பார்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நீச்சம் பெறுவது சிறப்புங்க. ஏன் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதிபத்திய ரீதியில் சுக்கிரன் பாவர். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு கெட்டவன் கெட்டான் கிட்டும் ராஜயோகம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 6க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையே கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் 2 குடையவனும் 11 குடையவனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2 குடையவர் யார் அப்படின்னா சனி, 11 குடையவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ இந்த 2 கிரகங்களும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். எப்பன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி வரையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் பாருங்கள் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வராத பணமெல்லாம் வந்து சேரும், குடும்ப விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும், உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும், உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். அதே போல் நீண்ட காலமாக வராத பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். சொந்த தொழிலில் நல்ல பண வரவுகளை கொடுக்கும், வியாபாரத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், உத்தியோக ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த லோன்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கு உள்ள ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்கள், நல்ல அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். 10ஆம் இடத்துல நீச்சக்கிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல நீச்ச நிலை பெற்றாலும் அவர் லாபாதிபதிங்கிறதுனால அதை 2ஆம் அதிபதி பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். 3ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிறதுனால புதுசாக ஆபரணங்கள் எடுக்க முடியும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் எடுக்க முடியும். மேலும் பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் 6ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் பார்த்துக்கிட்டா எதிர்பாராத பொருள் வரவு, திடீர் பொருள் வரவு இதையும் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பாருங்க சுக்கிரன். அப்போ 2ஆம் அதிபதியை லாபாதிபதி பார்க்கறது இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பாருங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல தனது சொந்த காலில் அமர்றார். 8ஆம் இடத்துக்கு போனாலும் 7ஆம் இடத்து வேலையை தான் அதிகமாக செய்வார் குரு பகவான். அதனால் ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் வந்துடாது தனுசு ராசிக்காரர்களுக்கு. குரு 8ஆம் இடத்துக்கு போகிறாரே, நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும், சிரமங்கள் வரும் அப்படின்னு பயப்பட தேவையில்லைங்க தனுசு ராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் 2026 ஜூன் வரையுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் ஒரு முன்னேற்றம், அதில் ஒரு அதிர்ஷ்டம், அதில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பாருங்கள், உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். குரு பகவான் நேரடியாக 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை வந்து 2026 ஜூன் வரையும் பார்த்துட்டு இருப்பார்.
அதிசாரமாக கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் போனாலும் பாருங்கள், குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறது 2026 ஜூனுக்குள்ளே திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கம் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி நல்ல மாற்றங்களை பாருங்கள் குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். சுக்கிரனும் பாருங்கள், இந்த நவம்பர் 2ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கொள்வதும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு தனாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது, அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. சனியினுடைய பார்வை ராசிக்கு விழுவதனால ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் வேலை பளு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவோ இல்லை வருமான ரீதியாகவோ எந்த பிரச்சனையும் இருக்காது சனி பகவானால். ஏன்னா சனி பகவான் சுபர் வீட்டில், குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். அப்போ சனி பகவான் ஒன்றும் பெரிய கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். சொத்து வகையில் அதிர்ஷ்டம், இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது. ஏன்னா சனி நின்ற இடம் விருத்தி. என்னென்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தணும் தனுசு ராசிக்காரர்கள். வயதான தாய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிரமங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது. மற்றபடி ஒன்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போதைய உள்ள காலகட்டத்தில் ஒன்றும் பெரிய ஒரு இழப்புகள் கஷ்டங்கள் வராதுங்க. நல்ல தசாபுத்திகள் நடந்தால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கேது திசை நடக்குது, இல்லை ராகு புத்தி நடக்குது, சனி சுய புத்தி நடக்குது, சனி அடுத்தது கேது நோக்கி போயிட்டு இருக்கிறாரு, சனி திசை நடக்குது, குரு திசை நடக்குது, குருவுக்கு அடுத்து கேது இருக்கிறார். இது போன்ற பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் நல்ல தசாபுத்திகள் நடந்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம். 2026 ஜூன் வரையுமே குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு விழுவது மிகப்பெரிய சிறப்புங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாங்க குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.